நம்ம வந்து பாலஸ்தீன்ல உள்ள மக்கள் அவங்க வந்து கொஞ்சம் பகுதி ஆக்கிடுவோம், அதிகமான பகுதியை நம்ம எடுத்துக்கிடுவோம் என்று சொல்லி பல வகையில மனக்கணக்கு போட்டு மனக்கணக்கு பூராமே புணக்கணக்காகி போச்சு. இப்படி அதே போன்று 10 ஏவுகணைகளை ஹிஸ்புல்லாக்கள் தாக்கிய தாக்குல இவர் எடுத்த தேவையில்லாத முடிவுல, யாரு நெதன்யாகு எடுத்த தேவையில்லாத முடிவால் அதே போல் மொசாத்தை ஒத்துக்கிருச்சு. இந்த உளவு படைன்னு சொல்றாங்கல்ல, இந்த உளவு படை இருக்கிறதுலே மொசாத்து தான் பெரிய ஒரு மொச பிடிக்கக்கூடிய ஒரு படை. இன்னைக்கு
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை சம்பந்தமாக இடையில இடையில ஒரு காலகட்டத்தில் தொடர்ச்சியாக பேசி வந்தோம். அதுக்கு பிறகு இடையில இடையில பேசி வர்றோம். சில நேரங்களில் வந்து மற்ற பிரச்சனைகளும் பேச வேண்டி இருக்கிறதுனால அதுகளை நம்ம முன்னாடியே பேசிட்டு சர்வதேசத்தில் இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன அடக்குமுறை, என்ன ஒடுக்குமுறை செய்யப்படுகிறது என்பதையும் நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். கிட்டத்தட்ட 4 மாதங்கள் ஆகிவிட்டது. 4 மாதங்களை கடந்து போகிவிட்டது. அக்டோபர் 7 24 ஹவர்ஸில் ஹமாஸை காலி பண்ணிடுவோம் என்று சொல்லி யார் சொன்னா? நெதன்யாகு சொன்னார். நெதன்யாகு சொல்லி இப்போ என்ன 27 4 நாட்களை கடந்து போயிருச்சு. 24 மாதங்களை கூட தொற்றும் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. 4 மாதங்களை கடந்து விட்டது. அந்த மக்களிடத்திலே ஓட்டெடுப்பு எடுக்கிறார்கள். அதில் ஜியோனிஸ்டுகள் வாக்களிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அதிகமான மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமாக ஹமாஸை ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு 149 பிணை கைதிகளை கூட உங்களால் கொண்டு வரவிட முடியவில்லை என்று சொன்னால் என்ன நீங்க நாடு நடத்துறீங்க என்று சொல்லி 10% மக்கள் என்ன சொல்றாங்கன்னா ஜெயிச்சிடலாம், அதாவது நாங்க அதாவது இவங்களுக்கு ஆதரவாக உள்ள ஆளுகள் 10% பேர் தான். அதிகமான 50% மேல உள்ள மக்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நிச்சயமா சாத்தியம் கிடையாது, பிணை கைதிகளையும் நீங்க பிடிச்சிட்டு வர்ற மாதிரி தெரியல, அழிக்கிற மாதிரியும் தெரியல ஹமாஸை. அப்படி இருக்கும்போது இந்த நெதன்யாகு இருக்கிற வரைக்கும் இது சாத்தியம் இல்லை, நெதன்யாகு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது, ஆட்சியை தக்க வைப்பதற்காக நெதன்யாகு இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அங்க உள்ள மக்களே வாக்கெடுப்பு நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு அகல பாதாளத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது நெதன்யாகுடைய நிலைமை. அதற்கு இடையில வடக்கு காசாவை நாங்கள் கைப்பற்றிட்டோம்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அங்க பார்த்தா 5 லட்சம் பேர் வந்து வந்திருக்கிறாங்க வடக்கு காசாவுக்கு. ஹமாஸினுடைய ஆட்சி தான் வடக்கு காசாவில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி யார் சொல்றான்னா அங்க உள்ள இராணுவ அதிகாரியே சொல்றாரு. அப்ப இஸ்ரேலினுடைய இராணுவ அதிகாரியே நீங்க சொன்னதை நாங்க கைப்பற்றிட்டோம், கைப்பற்றிட்டு மறுபடியும் போய் பார்த்தா 3 லட்சம் பேர் வெளியேறினாங்கன்னு பார்த்தா 5 லட்சம் பேர் மறுபடியும் உள்ள வந்திருக்கிறாங்க. அவங்க உள்ள இருக்கிறாங்க, எங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்ப நீங்க சொன்னதை செய்யக்கூடிய ஒரு தலையாட்டி பொம்மையாக இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா இராணுவம்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, அப்படி மனசு வந்து இந்த நாட்டுக்காக நம்ம போராடணும், ஜெயிக்கணும், அவங்கள வந்து போராடி மீட்கணும் பிணைக்கைதிகளை என்று சொல்லி உள்ள இராணுவங்கள் ஒரு வகை. ஆனா நெதன்யாகு வச்சிருக்கிற இஸ்ரேல் இராணுவம் பூராமே காசுக்காக, பணத்துக்காக, சம்பளத்துக்காக, வேற வழி இல்லை, ஆர்டர் போட்டாங்க, அதுக்காக நம்ம செய்யணுங்கிற அடிப்படை. ஏன்னா பயந்தாங்கோழி பக்கடாங்க வரை எல்லாமே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் பக்கடா திங்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க சொன்னதை செஞ்சிருக்கிறாங்க. மறுபடியும் உள்ள போய் பார்த்தா இவங்க என்னென்னமோ மதில் சுவரெல்லாம் எழுப்பி பார்த்தாங்க. அங்கே மதில் சுவரை எழுப்பி அங்கிருந்து வர்றால இது பிரிச்சுருவோம், நம்ம வந்து பாலஸ்தீன்ல உள்ள மக்கள் அவங்க வந்து கொஞ்சம் பகுதி ஆக்கிடுவோம், அதிகமான பகுதியை நம்ம எடுத்துக்கிடுவோம் என்று சொல்லி பல வகையில மனக்கணக்கு போட்டு மனக்கணக்கு பூராமே புணக்கணக்காகி போச்சு. இப்படி இருக்கிறது. அதற்கிடையில ஹூதிகளை ஒரு பக்கத்து கப்பல் போக்குவரத்தை பூரா அடிச்சு நுரைக்கி தும்சம் பண்ணி தரமட்டமாக்கி பொருட்கள் வர்றதுக்கு தடையாக போய் ரேட்டெல்லாம் ஏறி போய் ஏறி போயிருமா இல்லையா? அதாவது உணவுப் பொருட்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் குறையும் போது உணவு தட்டுப்பாடு ஏற்படும். அப்போ உணவு சாப்பிடக்கூடிய தேவைக்குரிய மக்கள் அதிகமாகும் போது உணவுப் பொருட்கள் கம்மியாகும் போது ரேட்டு ஏறும். அப்போ அந்த வகையில் ஏன்னா காசு பூரா இஸ்ரேலில் அழிந்து கொண்டிருக்கிறது, எல்லாத்தையும் இராணுவத்துக்கே செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கையில மக்களுடைய உணவுக்கு, உடைமைக்கு, தேவைகளுக்கு காசு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலும் ஒரு பக்கம் இருக்குது. அதே போன்று 10 ஏவுகணைகளை ஹிஸ்புல்லாக்கள் தாக்கிய தாக்குல இவர் எடுத்த தேவையில்லாத முடிவுல, யாரு நெதன்யாகு எடுத்த தேவையில்லாத முடிவால் என்ன ஆச்சுன்னா இஸ்ரேல் இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது போன்ற ஒரு சூழல் தான் அங்கிருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க எந்த ஒரு பட்டியலையும் முறையாக, சரியாக, தரமாக இஸ்ரேல் நாங்க இத்தனை பேரை கொண்டோம், இத்தனை பேரை பிடிச்சோம் என்று சொன்னாங்களான்னா கிடையாது. ஆனா ஹமாஸு, ஹிஸ்புல்லா, ஹூதில் அவங்கெல்லாம் நாங்க தான் பாம்பு வச்சோம், நாங்க தான் இராணுவத்தை அழிச்சோம், நாங்க தான் மெர்கா டாங்குகளை பிடிச்சோம் என்று சொல்லி பகிரங்கமாக பயம் இல்லாம அவர்கள் அறிவிக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் வரிசையாக பார்த்தவர்கள். இப்படித்தான் அவங்கெல்லாம் அறிவிக்கிறாங்க. அதே போல மொசாத்தை ஒத்துக்கிருச்சு. இந்த உளவு படைன்னு சொல்றாங்கல்ல, இந்த உளவு படை இருக்கிறதுலே மொசாத்து தான் பெரிய ஒரு மொச பிடிக்கக்கூடிய ஒரு படை. இன்னைக்கு அப்படி ஆகி போச்சு. மொச பிடிக்கக்கூடிய கூட லாய்க்கு கிடையாது, அந்த அளவுக்கு மொசாத் படை ஆகிவிட்டது. அவங்களே சொல்லிட்டாங்க ஹமாஸை ஜெயிக்கிறது சிரமம்தான், உளவு பார்க்கக்கூடிய உளவுத்துறை சிஐடி, சிபிஐ, நாங்கள் வச்சிருக்கக்கூடிய சிபிசிஐடி தான் சரியான ஒரு உளவுப்படை. உலகத்திலேயே இன்றைக்கு ஒன்றுமில்லாத ஓத்திரமற்ற ஒரு படையாக, சொந்த நாட்டுக்கே உதவி செய்ய முடியாத ஒரு படையாக, இன்றைக்கு மண்ணை கவக்கூடிய அளவுக்கு உண்மையை அவர்களையே உளரக்கூடிய படையாக அந்த அளவுக்கு ஆகிவிட்டது. ஜெயிக்கிறது ரொம்ப சிரமம், கஷ்டம் என்று சொல்லி இன்றைக்கு அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனத்திற்கு படைத்த இறைவன் சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நிர்பந்தத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி விட்டான். ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு, மிகவும் அருகாமையில வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் கஷ்டம்தான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, துன்பத்தில் தான் இன்பம் உள்ளது என்று சொல்வது போல அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றானா இல்லையா? அந்த அடிப்படையில் அந்த மக்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். துன்பம் உங்க துன்பம் எங்க துன்பம் இல்ல, சாதாரண துன்பம் இல்ல. ஒவ்வொரு துன்பங்களும் நம்மால் கண்களால் பார்த்து அதை வந்து நம்மளால ஜீரணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுதந்திர பாலஸ்தீனம் என்ற இன்பத்தை அவர்கள் அணிவிப்பது மிக விரைவில் வந்துவிட்டது. அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.